அனைவருக்கும் வணக்கம். கல்லூரி உதவி பேராசிரியர் பணிக்கான அறிவிப்பு வெளிவர இருக்கின்ற இந்த சூழலிலே நாம் முனைந்து கற்பதை இப்பொழுதே தொடங்க வேண்டும். அப்படி தொடங்க நினைப்பவர்கள் திட்டமிட்டு படித்தால்தான், அந்த பணியினை மேற்கொண்டால்தான் வெற்றி வாய்ப்பை பெறுவதற்கு, அதனை தக்க வைப்பதற்கு முடியும். கண்டிப்பாக படித்தல், அதுக்கப்புறம் வாசித்தல், பின்னர் அதனை நினைத்து பார்த்தல், அதிலிருந்து வினாக்களை உருவாக்கி பார்த்தல், தொடர்புடைய செய்திகளை ஒப்புமைப்படுத்தி பார்த்தல், இப்படியெல்லாம் இந்த முறைகளிலே நாம் பயிற்சி செய்கின்ற போது குறிப்பாக அந்த விரிவான வினாவிற்கான விடை எழுதுவதற்கு நமக்கு நிறைய தரவுகள், தரமான தரவுகள் கிடைக்கும். அந்த தரமான தரவுகள் தான் நமது மதிப்பெண்ணை கூட்டி கொடுக்கும். கட்டுரையும் சிறப்பானதாக இருக்கும். கட்டுரை சிறப்பானதாக இருந்தால்தான் மதிப்பெண்ணும் அதிகமாக கிடைக்கும். இது ஒரு புறம். கல்லூரி உதவி பேராசிரியர் பணி என்பது பச்சை மையிலே கையெழுத்து இடுகின்ற தகுதியை நமக்கு தருகின்ற பணி, நிறைந்த வருவாயும் சமுதாய மதிப்பும் தருகின்ற பணி. அந்த பணியினை நாம் பெறுவதற்கு இப்போது இருந்தே நம்முடைய உழைப்பை நல்குவது என்பது நம் வெற்றி வாய்ப்பை நழுவ விடாமல் இருப்பதற்கு உறுதுணை செய்யும். அது உங்களுக்கும் தெரியும். அடுத்ததாக முதலமைச்சரின் ஆய்வு உதவி திட்டத்திற்காக யுஜிசி நெட் பாடத்திட்டத்தை ஐந்து பிரிவுகளுக்குள் அடக்கியிருந்தார்கள். நமக்கு விரிவான வினாக்களும் ஐந்து தான். அதனால் இந்த ஐந்து பிரிவுகளை அடிப்படையாக வைத்துக்கொண்டு நமது பாடத்திட்டத்தை வகுத்துள்ளோம். ஒரு பிரிவுக்கு முப்பது நாட்கள், ஐந்து பிரிவுகளுக்கு நூற்றி ஐம்பது நாட்கள். ஒரு நாளைக்கு ஒரு கட்டுரை வினா, நூற்றி ஐம்பது நாளைக்கு நூற்றி ஐம்பது கட்டுரை வினாக்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். ஐந்து யூனிட் இருக்கு. அந்த ஒவ்வொரு யூனிட்டுக்கும் முப்பது வினாக்கள். அப்போ ஐந்து பிரிவுகளுக்கும் ஐந்து யூனிட்டுக்கும் சேர்த்து நூற்றி ஐம்பது வினாக்கள். இந்த பாடங்களுக்குரிய பிடிஎஃப் ஃபைல் நமது ஆப்பில், நம்முடைய செயலியிலே கொடுக்கப்படும். இதற்கான வீடியோக்களையும் காணொலிகளையும் உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இது மற்றவர்களுக்கு பகிர்வது போல் இருக்காது, நீங்கள் மட்டுமே கேட்கக்கூடியதாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக தினமும் காலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரைக்கும், மாலை ஆறரை மணியிலிருந்து எட்டு மணி வரையும் உங்களோடு நான் வகுப்புகளிலே இருப்பேன். காணொலிகளாகவும் இருக்கும், நேரலையாகவும் இருக்கும். அடுத்ததாக தேர்வு. அந்தந்த வாரத்திற்கு நாம் நடத்திய பாடங்களை ஒட்டி நூறு வினாக்கள் கொண்ட தேர்வு நடத்தப்படும்.
அதோடு மட்டுமல்ல, சனி ஞாயிறு இரண்டு நாட்களும் கட்டுரை வினாக்களுக்கான தேர்வும் நடத்தப்படும். இரண்டு வினாக்கள் கொடுக்கப்பட்டு தேர்வு நடைபெறும். உங்களின் வெற்றியை நோக்கிய பயணத்தில் உங்களோடு நானும் பயணப்பட விழைகின்றேன். கல்லூரி கல்வித்துறையிலே இணையுங்கள். வளமான எதிர்காலத்தை நமக்கும் வருங்கால தலைமுறைக்கும் அளிக்கின்ற ஒரு நல்ல வாய்ப்பை பெறுங்கள். என்றும் உங்களின் சேவையிலே நான். நம் பயிற்சியிலே இணைவதற்கு விருப்பம் தெரிவிப்பவர்களுக்கு நூற்றி ஐம்பது நாட்களுக்கான பாடத்திட்ட கால அட்டவணை அனுப்பி வைக்கப்படும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.